வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே எட்டாவது ஊதிய குழுவை பற்றி என்னுடைய கருத்துக்களை போட்டிருந்தேன், எந்த மாதிரி சம்பளம் வரும்னு. இருந்தாலும் செய்தித்தாள்கள்லையும் ஆன்லைன் இன்டர்நெட் நியூஸ் அதில் வர்றதெல்லாம் வந்து two point eight six fitment factor இல்லை அதுக்கு மேலே இல்லைனா டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் அப்படி இப்படின்னு போட்டு பதினெட்டாயிரம் ஆரம்ப சம்பளம், அதாவது பியூன் அந்த மாதிரி மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னு இப்போ பேர் அவங்களுக்கு, அது பதினெட்டாயிரத்தில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து ஐம்பத்தி மூணாயிரம் அப்படிலாம் வரும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது அடிப்படை சம்பளமே அவ்வளோ வரும்னு சொல்கிறதே வந்து தவறான வாதம். ஸோ மூணு மடங்கு கூடுது, ரெண்டு மடங்கு கூடுதுன்னு சொல்லி மக்களும் வந்து இவ்வளோவா கூட்டுறாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி அந்த மாதிரிலாம் வருது. தெரிந்த நண்பர்கள் வெளியே ப்ரைவேட்டில் வரவங்க இவ்வளோ சம்பளம் கூடுமான்லாம் என்கிட்ட கேட்குறாங்க. உண்மை அது கிடையாது. முதல்ல அடிப்படை சம்பளம் ஒரு பார்ட்டு, மற்ற அலவன்சஸ் ப்ரீஃபாக பார்த்துருவோம். எவ்வளோ கூடுங்கிறது நான் ஒரு யூகத்தில் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், இருபத்தஞ்சி பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் பேசிக் பேயில் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதன்படி அது எப்படி பண்ணுறாங்கன்னு பதினெட்டாயிரம் வந்து ஆரம்ப சம்பளம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு வரைக்கும் உள்ள DA, அதாவது இப்போ வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட்டு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்து ஐம்பத்தி மூணு பர்சன்ட் DA கிடைக்கும், விலைவாசிப்படி கிடைக்கும். இப்போ ஜனவரி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஆறு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த டிசம்பர் டேட்டா நான் வரல. நம்ம ஆர்பிஐ டேட்டா வச்சு போட்டோம்னா இவங்க அந்த கன்சூமர் ப்ரைஸ் இண்டெக்ஸை லேபர் டிபார்ட்மெண்ட் லேபர் பியூரோலேருந்து போடுறதுல கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. என்ன விளையாடுறாங்கன்னு தெரியலை. ஆர்பிஐ சொல்கிற பர்சன்டேஜுக்கும் இவங்க கொடுக்குற டேட்டாவும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. அதனால தான் அதை அந்த ஐம்பத்தாறு பர்சன்ட்டாக ஐம்பத்தஞ்சு பர்சன்டானு குழப்பத்தில் இருக்கிறதுனால அதை பற்றி வீடியோ நான் போடாமல் இருக்கேன். ஐம்பத்தாறுன்னு இப்போதைக்கு ரஃபாக வச்சுக்கிடுவோம். அடுத்து வர்ற ஜூலை ஒன்றுலேருந்து இன்னொரு DA, அப்புறம் ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அடுத்து ஒரு DA. இது எல்லாமே மெர்ஜ் பண்ணி, அதாவது அறுபத்தி ரெண்டு அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் DA எதிர்பார்க்கலாம். அந்த இப்போ ஏழாவது ஊதிய குழுப்படி உள்ள சம்பளத்துக்கு இப்போ நம்ம ஐம்பத்தி மூணு வாங்கிக்கிட்டு இருக்கோம். ஜனவரியில் ஐம்பத்தாறு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஜனவரியில் அறுபத்தி ரெண்டு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்ராக்சிமேட்டாக. ரொம்ப கம்மியாகுது அப்படின்னா அறுபது வரை கட்டாயம் இருக்கும், அது கம்மியாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அறுபது சதம். இதில் ஒரு ஒரு பே கமிஷன்லேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பே கமிஷனில் தான் வந்து DA மிக மிக குறைவாக வந்திருக்குது. ஆறாவது ஊதிய குழுவும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா ஆறாவது ஊதிய குழு வந்து ஐந்தாவது ஊதிய ஊதிய குழுக்கு அப்புறம் மெர்ஜ் பண்ணாங்க. மெர்ஜ் பண்ணாலுமே நூறு பர்சன்ட்லாம் வரல.
ஐம்பது பர்சன்ட் மெர்ஜி பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷம் DA கொடுத்தது. அதனால் அதனுடைய எஃபெக்ட் வந்து ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்ட் மேலே எழுபது பர்சன்ட் மேலே போகிற மாதிரி, அதாவது ஒன்றரை மடங்கு அந்த அதுக்கப்புறம் ஐம்பது பர்சன்ட் மேலே வந்து DA ஒன்றரை மடங்கு ஆகிற மாதிரி கூட்டினாங்க. அப்போவுமே அது கம்மியாக தான் இருந்துச்சு ஆறாவது ஊதியக்குள்ள. ஏழாவது ஊதியக்குள்ளே கொஞ்சம் அதிகமாக போய் நூறு பர்சன்ட் மேலே போயிடுச்சு. அதனால் டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் கொடுத்தாங்க ஹைக்கு. அதாவது கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் வரைக்கும் சம்பளத்தில் கொடுத்து fitment factor two point five. அந்த டீட்டெயில்ஸ் கால்குலேஷன் வந்து இப்போ சாம்பிள் இப்போ சொல்ல போகிறத மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க. அதை நான் தனியாக ஒரு அட்டவணையும் போட்டிருக்கேங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம் சின்னதாக. இப்போது அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் சி டிஏனா பதினெட்டாயிரம் அடிப்படை சம்பளம், இன்னொரு அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் அதில் சேர்க்கணும். அது போக குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் பதினெட்டாயிரத்துக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அதிகபட்சம் நாற்பது பர்சன்ட் வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போது நாலாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து ஏழாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை விட அதிகமாக கொடுக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா நாற்பது பர்சன்ட்டு கூடுதலாக கொடுக்குற பேசிக் வேலை கூடுதலாக கொடுக்குற மாதிரி முடிவு பண்ணாங்கன்னா ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் வந்து ரெண்டு புள்ளி சைஃபர் ரெண்டு, அதாவது டூ பாயிண்ட் ஜீரோ டூ. இதுதான் மிக மிக அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பானது. அப்போது ஆக்சுவல் ஹைக் வந்து ஏற்கனவே ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூ வந்துருச்சு, இன்னொரு பாயிண்ட் ஃபோர் கூடுதுன்னு அர்த்தம். ஏன்னா DA சேர்த்தா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் டூ நான் சொல்கிறது. அப்போது இது எல்லாம் சேர்த்தா பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்குறவங்களுக்கு அடிப்படை சம்பளம் வந்து ரொம்ப அதிகமான உயர்வு அப்படின்னு வந்ததுன்னா முப்பத்தாறாயிரத்தி நானூறு முப்பத்தாறாயிரத்தி ஐநூறுக்குள்ளே வரலாம். அதுதான் மிக மிக அதிகம். குறைவானதுன்னா முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுலேருந்து நானூறு ஐநூறு முப்பத்தி மூணாயிரத்தி வச்சோம். இது நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் போட்டிருக்கிறேன். அப்போது ஆரம்ப சம்பளம் முப்பத்தி மூணாயிரரூவாய் கூட இருக்கும். அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்னு பேர் வச்சுருக்கிறது வந்து பொதுவாக கம்பேர் பண்ணுறது வந்து பியூன் இந்த மாதிரி உள்ளது. இப்போ அதை குரூப் டி கிடையாது, அதையும் குரூப் சி கொண்டு வந்துட்டாங்க, கிளர்க்கு அடுத்த லெவலாகவே கொண்டு வந்துட்டாங்க. ஆக ஆரம்பம் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெ பதினெட்டாயிரமாக இருந்தது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி பத்து வருஷம் கழித்து இந்த டிஏ மெர்ஜ் பண்ணி முப்பத்தி மூணாயிரத்துலேருந்து முப்பத்தி ஆறாயிரத்தி சொச்சம் வர்றதுக்கு கட்டாயம் வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் அடிப்படை சம்பளத்தில் மட்டும் ஆரம்பமே கீழ்நிலையிலே நாலாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ஏழாயிரத்தி இரநூறுவா வரைக்கும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்று.
இது போக இப்போ DA புதுசாக ஜீரோவில் ஆரம்பிக்கும். முதல்ல இருந்து அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜி DA வந்து ஒன்றும் இருக்கா, ஏன்னா எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணியாச்சு. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அப்போ விலைவாசி கூடுறத வச்சு ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஏதாவது ஒரு பர்சன்ட் எதனால எவ்வளோ கூடுதோ அதை பொறுத்து வரும். சரி, அதை அப்போ பார்ப்போம். இப்போ வந்து அப்போது DA கிடையாது. இப்போ டிஏலாம் வாங்கிட்டு இருக்கலாம் சேர்த்து ஒன்றா வச்சு பதினெட்டாயிரம் அதுக்குரிய இப்போது அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் DA. அப்போது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்க போகிற டிஏவையும் சேர்த்து ரொம்ப குறைஞ்சேன்னா அறுபது பர்சன்டாக இருக்கும். சேர்த்து இன்னும் ஒரு நாற்பது பர்சன்ட் ஆட் பண்ணி முப்பத்தி ஆறாயிரத்தி சொச்சம் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணாங்க. முப்பத்தாறாயிரம் மிக அதிகமான சம்பள உயர்வுன்னு அர்த்தம். அப்படின்னா அடிப்படை ஊதியத்தில் ஏழாயிரத்தி இரநூறுவா குறையாமல் கூடுதுன்னு அர்த்தம். அதுவே மிக குறைந்த உயர்வாக இருந்தால் கூட நாலாயிரத்தி ஐநூறுரூவா கூடும். முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு பதினெட்டாயிரம் இருந்தது. ஏன்னா இங்கே வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் கூட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது அடிப்படை ஊதியத்திலேயே குறைஞ்சபட்சம் நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஏழாயிரத்தி எழுநூறு வரைக்கும் கிடைக்கும். DA கிடையாது, ஏன்னா சேர்த்தாச்சு. புதுசாக வர்றதுக்கு ஆறு மாதம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். HRA வீட்டு வாடகைப்படி இப்போ முப்பது பர்சன்ட் ஆகிடுச்சு. அதாவது சிட்டிகளில் மேஜர் சிட்டி, அதாவது எக்ஸ் ஒய் செட்டில் வந்து X class city Chennai, Mumbai, Calcutta, Delhi, பெங்களூர்லாம் இப்போ அதில் வந்துருச்சு, ஹைதராபாத், இந்த மாதிரி பெரிய சிட்டிகளில் முப்பது பர்சன்ட். மற்ற சின்ன அதுக்கு அடுத்த லெவலில் சிட்டியில் இருபது பர்சன்ட்டும் குறைந்தபட்சம் பத்து பர்சன்ட் ஹெச்ஆர்ஏ வீட்டு வாடகைப்படி இப்போ கிடைக்குது. அதையே போன முறைப்படி செய்தாங்கன்னா, ஏழாவது ஊதியக்குழுவில் பண்ண மாதிரி பண்ணாங்கன்னா HRA வந்து இருபத்தி நாலு பர்சன்டில் ஆரம்பித்து ரெண்டாவது டூ டியர் சிட்டிஸில் அடுத்த லெவலில் உள்ள சிட்டிஸில் வந்து ஒய் கிளாஸ் சிட்டிஸில் வந்து இருபது பர்சன்ட் மேலே அதை பதினாறு பர்சன்ட் ஆக்கி லோயஸ்ட் அது மற்ற எந்த கிளாஸிஃபிகேஷன் வராது, அதாவது ஜெட்டில் இருக்கிறது எல்லா ஊரும், அதாவது ஏ கிளா எக்ஸ்லேயும் கிடையாது ஒய்லேயும் கிடையாதுன்னா மீதி எல்லாருமே ஜெட் தான். அது வந்து பத்து பர்சன்டாக இருக்குது, எட்டு பர்சன்டாக புது சம்பளத்தில் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுபடி இப்போ வந்து முப்பது பர்சன்ட் வாங்குற பதினெட்டு புதுசாக வேலைக்கு போனவங்களுக்கு ஐயாயிரத்தி நானூறுரூவா வீட்டு வாடகைப்படி கிடைக்கும். அது எட்டாயிரத்தி நூறுல இருந்து எட்டாயிரத்தி எழுநூற்றம்பதுக்குள்ளே. ஆக ஐயாயிரத்தி நானூறுனா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து மூவாயிரத்தி முந்நூறுரூவா வீட்டு வாடகைப்படியில் மட்டும் கூடும். வீட்டு வாடகைப்படி ஏற்கனவே நாலாயிரத்தி ஐநூறுரூவா குறைந்தபட்சம் அடிப்படை சம்பளத்தில் கூடும்னு சொல்லியிருக்கேன். வீட்டு வாடகைப்படியில் ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு கூடும். அப்போது இது ரெண்டும் சேர்ந்து ஒரு ஏழாயிரத்தி இரநூறுவா கிட்ட வந்துருச்சு. இன்னும் ஒரு டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, ஏற்கனவே டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸுக்கு DA கொடுத்துக்கிட்டு வர்றாங்க. அதனால் பெருசாக கூட்டாமல் எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி இன்னும் கொஞ்சம் ரைஸ் பண்ணி போட்டு அதை ஸ்டார்டிங்கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு முந்நூறு நானூறுரூவா தான் கூடும். அப்போது குறைந்தபட்சம் எல்லாம் இந்த அதாவது பெரிய சிட்டிகளில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்கு வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு குறையாமல் சம்பளம் கூடும். அப்போது இந்த ஏழாவது ஊதியக்குழுப்படி ஆரம்ப சம்பளம் பெரிய சிட்டிகளில் வேலை பார்க்குறவங்களுக்கு இப்போது டிஏ எல்லாம் ஹெச்ஆர்ஏ டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது வரைக்கும், பதினெட்டாயிரம் அடிப்படை சம்பளம் வாங்கலாம், முப்பத்தாறாயிரத்தி எழுநூற்றம்பது வரைக்கும் அவங்க வாங்குவாங்க இப்போவே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். அது நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு வரைக்கும், கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூவா கூடுறது. அப் ஆக எல்லா சம்பளத்தையும் கூட்டி கூடுறது வந்து நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு அந்த கணக்கு வருது. அதிகமாக கூடுச்சுன்னா அது முப்பத்தி மூணாயிரத்தி முப்பத்தி ஆறாயிரத்துலேருந்து அது எட்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி எட்டு, இன்னொரு நாலாயிரரூவா கூடும். அதாவது நாற்பது பர்சன்ட் ஹைக்குக்கு சொல்லி எல்லாமே ரொம்ப கூட இருக்குன்னா, அப்போது ஏழாயிரத்தி ஐநூறில் இருந்து பத்தாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சுக்கு, பத்தாயிரத்துக்கு மேலே குறைந்தபட்ச சம்பள உயர்வு இருக்கும். யாருக்கு? இப்போ ஒரு முப்பத்தி ஆறாயிரம் சொச்சம் வாங்குறவங்களுக்கு ஒரு பத்தாயிரம், ஏழாயிரத்தி சொச்சத்துலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மொத்த சம்பளம் எல்லா இடத்தையும் சேர்த்து. ஆனால் பத்திரிகையில் போடுறது அடிப்படை ஊதியமே ஐம்பத்தி மூணாயிரம் ஆகிடும் அப்படின்னா அவ்வளோலாம் ஆகாது. எல்லா சம்பளமும் சேர்ந்து இப்போ முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றம்பது வாங்குறவங்க ஒரு நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தம்பதுலேருந்து ஒரு நாற்பத்தெட்டாயிரத்து வரைக்கும், நாற்பத்தி ஏழாயிரம் அந்த மாதிரி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கட்டாயம் நடக்கும். இதில் குறைந்த ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்கனாலுமே சென்னை மாதிரி சிட்டியில் கீழ்நிலை ஊழியர்கள் வேலைக்கு சேரும்போது வீட்டு வாடகைப்படி டிரான்ஸ்போர்ட் எல்லாம் சேர்த்து ஒரு நாற்பத்தாறு நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்க சம்பளம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலவன்ஸை ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் எப்படி இழுத்துறாங்க, பட் இந்த அடிப்படையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் மாற்றம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் இது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மற்ற allowance, remote locality allowance, special duty allowance எல்லாமே வந்து ஏழாவது ஊதிய குழுவில் என்ன பண்ணியிருந்தாங்களோ அதுக்கு டபுளாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஏற்கனவே அதில் பாதி கொடுத்துட்டாங்க, ரைஸ் பண்ணி இருபத்தஞ்சி பர்சன்ட் இருபத்தஞ்சி ரெண்டு தடவை கூட்டி ஐம்பது பர்சன்ட் ஏற்கனவே கூடிருச்சு. இப்போ ஸ்பெஷல் டியூட்டி அலவன்ஸ் ஒருத்தருக்கு ஐயாயிரரூவா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு ஆயிடுத்து. அது திருப்பி அது பத்தாயிரம் ஆகும். இப்போ remote remote locality north east ரீஜனில் வேலை பார்க்குறவங்க, அந்தமான் நிக்கோபார் ஐலண்டில் வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நிறைய அலவன்சஸ் இருக்கும். அது ஏழாவது ஊதியக்குழுல என்ன கொடுத்தாங்களோ அதனுடைய டபுள் இப்போ வாங்குறதுல இன்னும் ஒரு மூணில் ஒரு பங்கு கூடும்னு வச்சுக்கலாம். அதுதான் அது அடிப்படை. இன்னும் தனிப்பட தூரமான இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்குள்ள ஸ்பெஷல் அலவன்ஸ் கிடைக்கிறது. இதை தவிர்த்து மிக அதிகமாக கூடும் என்று எதிர்பார்ப்பது தவறான பிரச்சாரம் கூட. எதிர்பார்ப்பதுங்கிறதுன்னு கேட்குறது எம்ப்ளாயி யூனியன்லேருந்து கேட்குறாங்க, two point eight six fitment factor வேணும்னு. அப்படிலாம் கேட்டால் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணாயிரம்னா மற்ற அலவன்ஸ்லாம் சேர்த்து எழுபதாயிரத்துக்கு மேலே சம்பளம் போவோம். அவ்வளோலாம் கொடுக்குறதுக்கு அரசாங்கத்துக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க சொல்கிற மாதிரி டூ பாயிண்ட் எயிட் சிக்ஸ் ரெண்டு புள்ளி எட்டு ஆறு ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் கொடுத்து சம்பளத்தை உயர்த்தினால் ஹெச்ஆர்ஏ சிசி எல்லாம் சேர்த்து எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே அடிப்படை மொத்த சம்பளம் ஒரு பியூனுக்கே கிடைக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ சம்பளம் அரசாங்கத்தால் கொடுக்க முடியாது, அது வாய்ப்பும் இல்லை. பட் நான் சொன்ன கணக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு அல்லது ஐநூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரம் வரைக்கும் வர்றதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறது ஊழியர்களுக்கு. சரி, ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு. ஓய்வூதியம் பெறுறவங்க என்ன பார்க்கணுன்னா, அவங்க இப்போ ஏழாவது ஊதியக்குழு அடிப்படையில் அவங்களுக்கு அடிப்படை பென்ஷன், பேசிக் பென்ஷன் அல்லது ஃபேமிலி பென்ஷன் எவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அதில் அதை டியர்னஸ் ரிலீஃப் எல்லாத்தையும் சேர்த்து இதே இருபத்தஞ்சி பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் வந்து அடிப்படை பென்ஷனுக்கு கூட்டி, அப்போ ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் எப்படி வரும்னா ஒன் பாயிண்ட் எயிட் சிக்ஸ்லேருந்து டூ பாயிண்ட் ஜீரோ டூ வரைக்கும் தான் கூடும். அதுக்கு எப்படின்னா, ஒரு இருபதாயிரரூவா பென்ஷனோ அல்லது ஃபேமிலி பென்ஷனோ வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதிய உயர்வு, அந்த பென்ஷன் உயர்வு வந்து ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருபதாயிரரூவா அடிப்படை பென்ஷன்னா இருபதாயிரரூவா அவங்க அடிப்படை பென்ஷன் ஏழாவது ஊதிய குழுவுக்கு அப்புறம் ரீஃபிக்ஸ் பண்ணுது. பழைய ஏற்கனவே ஓய்வூதியம் எடுத்தவங்களுக்கும் வந்துருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக இருபதாயிரம்னு வச்சுக்கிடுவோம். நிறைய வாங்குறவங்க இருக்கிறாங்க, நான் கால்குலேஷன் ஈஸியாக இருக்குது. ஒரு இருபதாயிரம் அடிப்படை ஓய்வூதியம் வாங்குறாங்க, ஓய்வூதியமோ அல்லது குடும்ப ஓய்வூதியமோ பென்ஷனோ அல்லது ஃபேமிலி பென்ஷன் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு டியர்னஸ் ரிலீஃப் வந்து கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் ஆயிருக்கும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அப்போது அதுவே முப்பத்தி ரெண்டாயிரம் சொச்சம் போயிடுது. ஆக ஏற்கனவே இருக்குன்னு அர்த்தம். அதிலிருந்து அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கூடும். அப்போது இருபதாயிரம் அடிப்படை பென்ஷனை வாங்குறவங்க முப்பத்தி ஏழாயிரமாக மாறலாம், நாற்பதாயிரம் வரைக்கும் கூட மாறலாம். இன்னும் கொஞ்சம் கூடுறதுன்னா இன்னும் ரெண்டு பர்சன்ட் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் நா நாற்பதாயிரத்தி நானூறு அந்த மாதிரி அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதான் இருபதாயிரம் இப்போது அடிப்படை பென்ஷன்னா அவங்க கையில் வாங்குறது இப்போவே வாங்குறது வந்து முப்பத்திரெண்டாயிரூவாக்கு மேலே வாங்கிட்டு இருப்பாங்க. இது வந்து ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரரூவா கூடும். இந்த இருபதாயிரத்தை கணக்கு வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருடைய தன்னுடைய பென்ஷனில் குறைந்தபட்சம் கூடுறது என்ன வாங்கியிருக்காங்க அதெல்லாம் வாங்குறாங்கன்னு வச்சுக்கிட்டு இது போக எக்ஸ்ட்ரா என்ன கூடும்னா அவங்க அடிப்படை பென்ஷன் அடிப்படை பென்ஷன் அல்லது அடிப்படை ஃபேமிலி பென்ஷன்லேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நாலில் ஒரு பங்கோ அல்லது முப்பது பர்சன்ட்டோ முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட், இது குறைந்தபட்சம் நாலில் ஒரு பங்கும் அதிகபட்சம் நாற்பது பர்சன்ட்டும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை விட்டுட்டு இவங்க பத்திரிகைகளில் சொல்கிற மாதிரிலாம் கணக்கு பார்த்துக்கிட்டு இருந்தால் முட்டை கணக்கு போட்டு உட்காந்துட்டு இருக்க மாதிரி ஆகி போயிடும். அந்த அளவுக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இது வரை நடந்த இதில் மிக அதிகமான சம்பள உயர்வு என்பது ஐந்தாவது ஊதியக்குழு, அது அதில் கிடைச்சது நாற்பது சதவீதம். மிக மிக குறைவாக அந்த காலத்தில் இருபது பர்சன்ட் கொடுத்தா அதெல்லாம் மாற்றி நாற்பது முப்பது முப்பத்தஞ்சு ரெண்டுன்னா நான் ரொம்ப இவங்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ண நினச்சா கூட இருபத்தஞ்சி வரும் நான் கணக்கு போட்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய கணக்கு. இதன்படி ஓய்வூதியத்தார்களுக்கு அதை இருபதாயிரத்துக்கு அடிப்படை பென்ஷன்னா அவங்க இப்போவே முப்பத்தி ரெண்டு கிட்ட வாங்கிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு ஐயாயிரம் கூடும், இல்லைன்னா எட்டாயிரம் வரைக்கும் கூடும். இது தமிழக அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கும் கருணாநிதி ஆட்சி காலத்திலிருந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு இணையாக ஊதிய குழுவினுடைய சம்பள உயர்வு ஏதோ அதை அப்படியே கொடுக்குற மாதிரி நடந்து வர்றதுனால இவங்க பென்ஷன் விஷயத்தில் தமிழக அரசு அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தேர்தல் வாக்குறுதியில் சொன்னதுக்கும் இவங்க இப்போ செயல்முறை செய்துக்கிட்டு இருக்கிறதும் சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்குது, தவறானது தான். அதனால் அதனுடைய எதிர்ப்புகள்லாம் அவங்க ஊழியர்கள் சைட்லேருந்து பதிவு செய்துட்டு வர்றாங்க. அதை பற்றி வீடியோ தனியாக போடுறேன். அப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் சம்பள உயர்வை பொறுத்தளவுக்கு இதே மத்திய அரசு ஊழியர்கள் அளவில் கொடுப்பதனால் இப்போது நான் சொன்ன இந்த கணக்குப்படி அவங்களுமே அவங்களுடைய பேசிக் பே என்ன இப்போ வாங்கிட்டு இருக்காங்களோ அதிலிருந்து குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சி சதத்துலேருந்து நாற்பது சதவிகிதம் மொத்த சம்பளத்தில் கூடுவதற்கு, அடிப்படை சம்பளத்தில், மொத்த சம்பளத்தில் சொல்ல, பட் எல்லா கால்குலேஷனும் அவங்களுக்கு என்ன அலவன்ஸோ அதை வச்சு அவங்க பார்த்துக்க வேண்டியது. பட் இது அடிப்படை சம்பளத்தில் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சி சதவீதத்திலிருந்து நாற்பது சதவிகிதம் கண்டிப்பாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களையும் இந்த யூபிஎஸ்சில் வந்து கால்குலேஷன் டீட்டெயில்ஸ்லாம் வீடியோ போடுறேன், அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதை அடுத்த ஒரு நாள் ரெண்டு நாளில் அதையும் போடுறேன். மற்ற விஷயங்களை இன்னும் வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.